2026ல வந்துட்டு vijay அவர்கள் ஆட்சி பிடிப்பாங்களா மாட்டாங்களான்றது உங்களோட
என் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா,
இப்போ வந்துட்டு 2026ல வந்து தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
யார் ஓட்டு போட்டு யார் ஜெயிக்கிறா நம்ம
அரசியல் என்னையோட கருத்து எப்படின்னா, களப்பணி அந்த லாஸ்ட் எண்ட் ஒர்க்கர்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
இப்ப விஜயா சீமானு கேட்டோம் அப்படின்னம்னா நீங்க யாருக்கு சொல்லுவீங்க?
இதை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடியிருக்கும்.
Welcome to Vijay unscripted. Okay, இன்னைக்கு நம்ம வந்துட்டு இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மக்களுக்குலாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், நம்ம இன்னைக்கு தெப்பக்குளத்தில் தான் இருக்கோம். தெப்பக்குளத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக வந்த மக்கள்கிட்ட வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம சைட்லேருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி கேட்க போகிறோம். அந்த கேள்வி என்னன்றதை நம்மளோட சேர்ந்து நீங்களும் பாருங்க.
உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.
2026ல வந்துட்டு vijay அவர்கள் ஆட்சி பிடிப்பாங்களா மாட்டாங்களான்றது உங்களோட
என் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக 2026ல் vijay அவங்க ஆட்சி பிடிச்சே ஆகணும்.
ஆகணுன்றீங்க.
ஆகணுன்றேன்.
பிடிச்சே ஆகணும். ஏன் நீங்கள் vijay ஃபேனா?
நான் vijay ஃபேன் தான்.
ஆ,
அதுக்காண்டி சொல்ல ஒரு புதிய மாற்றம் ஒன்று வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காக அவர் ஆட்சி பிடிச்சி தான் ஆகணும்.
ம், ஆ, ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறீங்களா நீங்க?
மக்கள் எல்லாம் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். நான் நம்புகிறேன் ஓட்டு.
கண்டிப்பா ஆட்சிக்கு வருவாங்கன்றது நீங்க நம்புறீங்க.
ஆ.
டிவிக்கே தெரியும், vijay சார் இது பண்ணிருக்காங்க தெரியும். அந்த கட்சி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஆமா, கருத்து என்னன்றது மட்டும் சொல்லுங்களேன்.
இப்போ 2026ல ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
வாய்ப்பு கொடுக்கலாம் உங்களோட அபிப்பிராயம். கண்டிப்பா.
ஏடிஎம்கே டிஎம்கே இந்த மாதிரி கட்சிகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே, எல்லாத்துக்குமேன்றதை விட நம்ம தளபதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஆ,
எல்லாத்துக்குமே. தளபதிக்கு ஒரு வாய்ப்பு. என்ன அவர் என்ன பண்றாரு 2026 இளைஞருக்கு என்ன பண்றாப்புல, ஸ்டடீஸ்க்கு என்ன பண்றாரு, அதுக்கடுத்து பார்க்கலாம், என்னன்னு ஒன்று பார்க்கலாம், வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம்.
ஓகே, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்ற மாதிரி சொல்றீங்க. Okay bro.
அவர் சினி ஃபீல்ட்ல இருந்து இப்படி வராரா, ஏதோ ஒன்று இருக்கு, இம்பார்ட்டன்ட் இருக்கு அதுல.
இப்போ 2026ல வந்துட்டு தளபதி அவர்கள் வந்துட்டு வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா மக்கள்?
என்னோட டிசைட் வந்து அவர் வெற்றி படணும்.
ஓகே, நீங்க ப்ரோ?
தளபதி தான்.
ஃபர்ஸ்ட் வரனால பட மாட்டாங்க, வெற்றி பெற மாட்டாங்க. ஆனா உங்களோட கருத்து, உங்களோட நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்ற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கு? அந்த மாதிரி உள்ள அஜித் ஆனா அஜித் கன்ஃபார்ம் போட்டுருவீங்க
அவர் அஜித்துக்கு போடுவார். அவர் தலை ஃபேன்ல, அதனால.
அப்படிங்க. Right, okay bro. Dhanush ஃபேனா? ஆனா அதை பார்க்கும்போது நினைச்சேன். Right, okay bro. இப்போ வந்துட்டு 2026ல வந்து தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வருவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
யார் ஓட்டு போட்டு யார் ஜெயிக்கிறா நம்ம.
இல்ல அது
அதாவது அவர் நிற்கிறேன்னு முதல் ஆளாக எடுத்துட்டு இருக்காப்புல.
ஓகே.
அவர் தான் இப்போ இருக்கிறவங்களுக்கு வந்து எடப்பாடியோ இல்லை திமுகவோ அதிமுகவோ யார் வந்து இன்ன வரைக்கும் நல்லது எதுவும் பண்ணாமல் இருக்க தான் இருக்காங்க.
ம். சரி.
இன்ன வரைக்கும் ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு சரி, இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு சரி, இந்த மாதிரி எதாவது பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் எனக்கு இது வரைக்கும், நான் இது வரைக்கும் நிறைய பேர் ஹெல்ப் கேட்டிருக்கேன், இது வரைக்கும் யாரும் பண்ணது கிடையாது.
ம். ஓகே.
இப்போ புதுசாக இளைய தளபதி vijay இறங்கியிருக்காப்புல.
ம்.
அவர் இந்த மாதிரி எங்கள் மாதிரி மிடில் கிளாஸ் பசங்களுக்கு சரி, இல்லை ஏழை பசங்களுக்கு சரி, எல்லாரும் இந்த மாதிரி உதவி பண்ணால் முன்னேற வாய்ப்பு இருக்குது.
ம். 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 ம்.
கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கலாம்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். சரி, ஆட்சிக்கு வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறோம்.
ஓகே, வெரி சிம்பிள்.
ஆ.
என்னோட கருத்து சொல்றதுக்கு எனக்கு எல்லா உரிமை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அரசியல் என்னையோட கருத்து எப்படின்னா, களப்பணி அந்த லாஸ்ட் எண்ட் ஒர்க்கர்ஸ் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
ம்.
நான் என்னோட டிஸ்அட்வான்டேஜஸ் ஃபர்ஸ்ட் சொல்லுது, அப்புறம் அட்வான்டேஜ்.
ஓகே.
கீழே களப்பணி சேர்ந்த வார்டுல இருக்கவன் அந்த போலிங் பூத் வரைக்கும் அந்த வீட்டுக்கு போய் கேன்வாஸ் பண்றவங்க ஆள் கிடையாது.
ஓகே.
நெக்ஸ்ட் சீனியர் பர்சன்ஸ் ஒவ்வொரு வார்டுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பிரபலமான ஒரு குடும்பமோ ஒரு வாத்தியாரோ இல்ல ஒரு மிலிட்ரி மேனோ அப்படின்னு ஒரு senior person, that means above age of 60 இருப்பாங்க இல்லையா, அவங்க வாய் விட்டு சொல்லி நான் எங்க ஏரியால பார்த்தல, என் வீடு சுத்தி 700 குடியிருப்பு இருக்கு.
ஆ. ஆமா. ஆ.
vijay இது பண்ணி வந்து என்னமோ இது பண்ணார் இல்லையா, டிவி மட்டும் பார்த்தோம், யூடியூப் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமா.
ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நல்லா பார்த்தோம். We are fed up of DMK, ADMK, Congress, BJP இல்லை.
okay.
ஏன்னா பிஜேபி நம்ம இங்கே எவனுமே எங்க ஆட்சி ஆண்டதில்ல இல்லை. காங்கிரஸ் வந்து எங்க போனாலும் கூட்டிட்டு போயிடுவாங்க, வச்சிருவாங்கன்றதெல்லாம் வருங்க.
ஓகே.
டிஎம்கே இல்லை. ஆனா இந்தியாவில we are the top state, அதுல எந்த சந்தேகம் இல்லை. இந்தியாவில டாப் 2-3 ஸ்டேட்ஸ் நம்ம இருக்கோம்.
ஓகேண்ணே.
இவங்கள வச்சுக்கிட்டே இந்த லெவல்ல இருக்கோம்னா இன்னும் சூப்பரான ஆள்.
ஸோ சப்போர்ட் பண்ணலாமா? புதுசாக வந்திருக்காங்க, ஒரு சப்போர்ட் பண்ணலான்ற மாதிரி ஐடியாவா இல்லை எப்படி அவங்களோட இது?
என்னோடது அவர் டீம் என்ன பலப்படுத்தினா என்னோட சப்போர்ட் நிச்சயம். அதாவது ஓட் சப்போர்ட்னா ஓட்ட நிச்சயம்.
ஓகே.
நம்ம நோட்டாவுக்கு போட்டுக்கிட்டு அது கூட அவருக்கு போடுவோம்.
எந்த விட ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்ல இல்ல, அதான் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, பார்த்தாவே தெரியுங்க அவர் டீம் என்ன இருக்கு.
ஆ.
இப்ப டிஎம்கேயோட டீம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு அவருக்கு போடுறோம்.
சரி.
ஏடிஎம்கே ஒரு டீம் வந்து எப்படி இருக்குன்னு ஜெயலலிதா இல்லாதனால
ஆனா vijay ரசிகர்கள் நிறைய பேர் மக்களுக்கு நிறைய நலப்பணி பண்ணிக்கிட்டு தானே இருக்காங்க தொடர்ந்து.
எல்லாரும் பண்ணிட்டாங்க.
ஆ.
Every small trust Aravind hospital போங்க, அவங்க பண்ற நலப்பணியோட இன்னைக்கு மற்றவங்க ஜஸ்ட் கத்துக்குட்டி ஸ்டார்டிங் ஆட்டிடியூட் ரொம்ப நல்லா இருக்கு அவருக்கு.
ஆ. ஓகே.
அவங்க கரப்ஷன் இதெல்லாம் பார்க்காதவங்க இல்லை. ஸோ அந்த பியூரா டே எல்லாத்துக்குமே அவர் சினிமாலாம் அப்படிதானே சொல்றாரு, நல்லா வரணும், ஐயோ நல்லா நல்ல விஷயம், அதெல்லாம் நல்ல எண்ணங்கள்லாம் தோணும்.
ஆ.
என்ன இவ்வளோ எண்ணங்கள் நல்லா வச்சிருக்கவங்க ஃபர்ஸ்ட் இதுல அடிச்சு ஜெயிக்கணும், இல்லைன்னு வைங்களேன் தொஞ்சிருவாங்க.
ஆ. இப்ப
விஜயத்துல அவர் தாங்கிடுவாருங்க, அவர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற. அதாவது டே போடா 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 போடான்னு போயிடுவாங்க. இதுங்க பாவம் என்ன இருந்தாலும் இவரு என்ன சொல்ற, ஒரு கார்பரேட் கம்பெனி மாதிரி தானே இவர். கார்பரேட் மாதிரி சில ரூல்ஸை பக்காவாக வச்சு சில இது ஒரு இப்போ கபடி கபடின்னு விளையாடுறது நம்ம சீமானு. வேவனி வாடகையில் யாருக்கு என்ன கீழே போட்டாலும் சரி, நான் அவனை கீழே போட்டாலும் சரி, நட்டு போய்க்கே இருப்பாரு. ஓகே, vijay அப்படின்னா யாருக்கும் vijay மேல கெட்ட இது அப்படின்னா
ஆனா உங்களுக்கு விஜயா சீமானா கேட்டா நீங்க யாரை சொல்லுவீங்க?
எனக்கு விஜயா சீமானா யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு வச்சுக்கோ.
நீங்க ஓட்டு போட அது கூட வேணாம், நீங்க யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க? ஜஸ்ட் ஒரு
நான் வந்து சீமானை சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா சீமானை நான் ரொம்ப வருஷமா பார்த்தேன். நான்.
ஆனா இப்ப 2026ல வந்து vijay அவர்கள் வந்துட்டு கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன் வரேன்ற மாதிரி சொல்றாங்க. சோ உங்களோட கருத்து என்ன? ஜெயிப்பாரா மாட்டாரா? உங்களோட கண்டிப்பா ஜெயிப்பாரா? ஏன்னா எவ்வளவு கான்பிடண்டா சொல்றீங்க?
கண்டிப்பா ஜெயிப்பாருங்க.
அப்படிங்களா? நீங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவீங்க. ஆனா இப்ப 2026ல வந்து vijay அவர்கள் எலெக்ஷனுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, சோ அதை பத்தி உங்களோட கருத்து என்னென்ன?
நம்ம கருத்து என்னன்னா, நம்ம ஆல்ரெடி எதிர்பார்க்கறது வந்து புதுசாக ஒருத்தவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அது ஆல்ரெடி முன்னாடி சீமான் சார் வந்தார், அவரும் உள்ளே இருக்காரு, ஏதாவது பண்ணுவார்னா பண்ணுறாரு, அவரால் முடிஞ்சளவு பண்ணுறாரு.
ஓகே, ஓகே, ஓகே,
vijay சார் பக்கம் பேக்கில் வந்து என்னன்னா நல்ல ஒரு மக்கள் இருக்காங்க. இப்போ அவரும் வந்து அவ்வளோ பெரிய ஒரு சேலரி வாங்குற நல்ல பர்சன். இன்னொன்று வந்து அவர் நினச்சா இன்னமும் படத்தில் நடிச்சு இன்னும் நல்லா வெல் செட்டில் ஆகலாம்.
கண்டிப்பா.
பட் ஈவன் தோ அவர் வந்து இதில் வராருன்னா ஏதோ மக்கள் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அது சிறப்பாக பண்ணால் ரொம்ப நல்லது. எல்லாருமே ஆதரிக்கலாம். புதுசாக வரவங்க கண்டிப்பாக ஏதாவது பண்ணுவாங்க.
ஓகே, இப்போ சீமானா விஜயான்னு கேட்டீங்கன்னா உங்களோட சப்போர்ட் யாருக்குண்ணே?
இப்போ உள்ளதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக புதுசாக வரவங்க welcome பண்ண மாட்டோம் நம்ம சைடில்.
Okay okay
ஸோ அதனால ஆதரிக்க நம்மளோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக விஜய்க்கு இருக்கும்.
okay ஓகே
பேசிக்காக நான் வந்து அஜித் ஃபேனு. பட்டு அவர் பண்ணுறது நல்லா பண்ணுவோன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
okay ஓகே, ரொம்ப நன்றிண்ணே, thanks.
வரட்டும், வந்தால் நல்லது.
அவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, 2026ல தளபதி அவர் எலெக்ஷன் இருக்காங்க, அவங்க ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்ன?
அதாவது எப்படின்னா தனியா நிக்க மாட்டாங்க, தனித்து போட்டி இல்லை.
ஓகே, தனிச்சு போட்டியிட மாட்டாங்கன்றீங்களா?
ஆமா, தனித்து போட்டி கிடையாது.
ஓகே,
தனித்து போட்டியிடறதுக்கு அவர் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. நானும் ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் தான்.
ஓகே, எந்த கட்சி?
இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஒரு பிரமுகர் தான், நிர்வாகியா இருக்கேன்.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே, ஆ
எனக்கு தெரியும் அவர் தனிச்சு போட்டியிட இப்போதைக்கு தனிச்சு போட்டியிட முடியாது. அவர் போட்டியிட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற ஏதோ ஒரு கூட்டணியோட.
ஓகே, நீங்க யார் ஃபேன் ப்ரோ?
நான் வந்து அஜித் ஃபேன்.
நீங்க vijay, நீங்க?
பட்
ஓகே, எஸ்கேவா? சூப்பர். இப்ப நீங்க சொல்லுங்க, உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? vijay ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா? ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமா? வாய்ப்பு கொடுக்கலாம் கண்டிப்பா. நீங்க? Okay, thank you, thank you so much. Vijay சாரோட பக்கத்துல வீடு இருக்குன்றது சொல்றீங்க, உண்மைதானா?
ஆக்சுவலா எங்க ஹஸ்பண்ட் வந்து பாரதிராஜா சார் வந்து பர்சனல் செக்ரட்டரி ஒர்க் பண்ணாங்க.
ஓகே
அப்ப வந்து படம் vijay sir வந்து பார்க்க வருவாங்க, டேரக்டர் பார்க்க வருவாங்க.
ஓகே, சரிங்கக்கா.
அதனால
இப்போ வந்துட்டு vijay சார் வச்சுதான் நம்ம கேள்வியே. இப்போ 2026 வந்துட்டு vijay சார் வந்துட்டு ஆட்சிக்கு வருவாரா மாட்டாரா அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
எதிர்பார்க்கலாம், கண்டிப்பா வரணும், அதுதான் எங்களுடைய ஆசை.
ஓகே, இப்போ வந்துட்டு புதுசா வந்தவங்களை பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இப்போ நமக்கு vijay சார் காம்படிட்டரா வந்துட்டு சீமான் சார் இருக்காங்க இல்லையா, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
சீமான் சார் வந்து இனிஷியல்ல இருந்து ஆரம்பத்துல இருந்தே இருக்காங்க. இப்ப புதுசா வந்து vijay சார் வந்திருக்கனால எக்ஸ்பெக்டேஷன் vijay சார் தான் இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா வருவாங்க.
சீமானா விஜயான்னு கேட்டீங்கன்னா நீங்க யாரை சப்போர்ட் பண்ணுவீங்க?
vijay தான் கண்டிப்பா.
Okay ma'am, thank you so much. இப்போ 2026 வந்துட்டு vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வரதா சொல்லியிருக்காங்கல்ல, அதை பத்தின உங்களோட கருத்து என்னக்கா?
vijay வந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்
vijay ஃபேமிலிக்காக
அப்படிங்களா? கன்ஃபார்மா நல்லபடியா நல்லது பண்ணுவாருன்றீங்களா?
அவங்க நல்லா பண்ணுவாங்க vijay.
நல்லா பண்ணுவாங்க. நீங்க vijay ஃபேன் தான்?
vijay ஃபேன் தான்.
ஓகேக்கா. இப்போ சீமானா விஜயான்னு ஒரு காம்படிஷன் வந்தா நீங்க யார் சொல்லுவீங்க?
vijay தான்.
ஓகே, டிஎம்கேவா விஜயான்னு கேட்டா? ஏடிஎம்கேவா விஜயான்னு கேட்டா?
vijay தான்.
Okay, super. இப்போ 2026 வந்துட்டு vijay வந்துட்டு அரசியலுக்கு வர போறேன்னு சொல்றாங்கல்ல, ஆக்சுவலாக வந்துட்டாங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க. அது உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஜெயிப்பாங்க மாட்டாங்க, இல்ல வரலாம் வாய்ப்பு கொடுக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது
வாய்ப்பு கொடுக்கணும் அவருக்கு கொடுக்கணும்.
உங்களோட ஒப்பீனியன் மேடம்? ஓகேண்ணா. இப்போ விஜயா சீமான்னு கேட்டோம் அப்படின்னா நீங்க யாருக்கு சொல்லுவீங்க? கண்டிப்பா vijay தான், ஆல்வேஸ் vijay. ஓகே, அப்ப டிஎம்கேவா விஜயா அப்படின்னு கேட்டோம். ஓகே, ஏடிஎம்கேவா விஜயா? Always always Vijay. நீங்க யார் ஃபேன்ஸ்?
நான்
எஸ்டிஆர் ஃபேனு. ஆனா ஒரு vijay.
ஓகே.
நீ இப்ப வந்துட்டு இவ்வளோ சினிமால இவ்வளோ வருமானத்தை விட்டுட்டு வரேன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதான் பெரிய விஷயம். இருக்கிறதுலே இப்போ மார்க்கெட்ல ஹையா பெய்டு, ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர், அதெல்லாம் விட்டுட்டு வர்றாங்க. அதே பெரிய விஷயம்.
அதுக்காகவே Okay, thank you so much.
அதுக்காகவே.
கண்டிப்பா vijay.
vijay தான் கண்டிப்பா.
vijay தான்.
கண்டிப்பா vijay தான். பார்க்கலான்ற மாதிரி சொல்றீங்க.
வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். வாய்ப்பு கொடுக்கலாம்.
கண்டிப்பா சூப்பருங்க.
உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான்.